ஆனால் இளங்கோவடிகளின் துறவை பற்றி சிலம்பு செல்வர் சொல்வார். நமக்கெல்லாம் நினைவிலே வருவது சோதிடம் பொய் என்பதை சொல்லிக் காட்டியதில்லாமல் செய்து காட்டியவர். நம்மால் பல நேரங்களில் சோதிடர்களை உடன் அழைத்துக் கொண்டுதான் வழக்கு மன்றத்துக்கே போகிறோம். எனவே இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரத்தை அந்த நூலை வெளியிட்ட பெருமை டாக்டர் உவேசாவை சாரும். அந்த நூலுக்கு உரை எழுதிய பெருமை அடியார்க்கு நல்லாரை சாரும். இன்னொருவர் குறிப்புரை எழுதினார், அரும்பத உரை என்று பெயர். அப்ப யாருக்கு பெயர் வைத்திருக்க வேண்டும்? சிலப்பதிகாரத்தை பதிப்பித்தவருக்கு சிலம்பு செல்வர்னு பேர் வரல. சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவரை சிலம்பு செல்வர் என்று சொல்லவில்லை. சிலப்பதிகார புலமை பெற்றவர்களை சிலம்பு செல்வர் என்று சொல்லவில்லை. எளிய மக்களிடத்தில் தமிழ் இனத்தின் மாட்சியை பற்றி தொடர்ந்து உரையாற்றி பேசுகிற போதெல்லாம் எப்படி வீர கண்ணகியை சிலம்பை உடைத்து வீர உரையாற்றியது போல சிலம்பு செல்வர் ஆற்றிய உரையினால் தமிழகமே அவரை சிலம்பு செல்வர் என்று அழைத்தது. அந்த பெயர் வேறு யாருக்குமே பிறகு நிற்கவே இல்லை. சிலம்பு செல்வர் சிலப்பதிகாரத்தில் தன்னுடைய அரசியல், தன்னுடைய வாழ்வியல், தன்னுடைய தமிழியல் மூன்றையுமே பரப்பினார். எப்படி பரப்பினார் என்று பார்த்தால் நீங்களே பாருங்கள். தமிழ்நாடு என்று பெயரிட வேண்டும் என்று கேட்டபோது ராஜாஜி ஒரு கருத்து சொன்னார். பெயர் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நாடு என்று சொன்னால் அவரவர்களுக்கு தனியாக ஒரு இடம் வந்துடும். பாரத நாடு என்று பெயர், இதுக்கு பெயரும் தமிழ்நாடு என்று பெயர் வைத்து விட்டால் ஒவ்வொரு ரெண்டு நாடு போல் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்வார்கள். இதை ஹிந்தியிலே என்ன பண்ணார்கள் என்றால் உத்தரப்பிரதேசம் என்றான்.
இந்த பிரதேசம் என்பது தேசத்துக்கு உள்ளடங்கிய பகுதியின் பொருள். நம்ம பார்த்து தான் என் டி ராமராவ் ஆந்திர தேசம்னு வைத்தது, தெலு தெலுங்கு தேசம் என்று. அப்போ ஒரு வேடிக்கையாக சொன்னார்கள், தமிழ்நாடு என்பதிலே அந்த யூ போடாமல் நிறுத்தி விடலாம், அப்ப தமிழ்நாடு என்று நிற்கும் என்று சொல்லி. உடனே சிலம்பு செல்வர் எழுந்து சொன்னார், அப்படி ஒன்றும் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நாடு என்பதுனா நம்ம ஊர்ல ஊர்னு அர்த்தம். ஒரத்த நாடுன்னு ஒரு ஊர் இருக்கு பாருங்க, அதை யாராவது நாடுன்னா கேட்கிறார்கள். ஒரத்த நாடு. ஊர்னா அதையும் பெருசா நினைச்சு பயப்படாதீர்கள். திருச்சினாப்பள்ளியில ஒரு தெருவுக்கு பேரு உறையூர். அப்ப ஊர் என்றால் நாடு என்றால் இடம்தான். உலகம் என்றாலும் பெருசா நினைக்காதீர்கள். திரை உலகம்ன்றோம், கனவு உலகம் என்கிறோம். எவ்வளவு ஆழமாக சொன்னதனுடைய விளைவாக அந்த யூ போடுவதை ராஜாஜி எதிர்த்த போது கூட நிலைநிறுத்திய பெருமை சிலம்பு செல்வரை சார். இப்ப கூட பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப புகழ் வாய்ந்த ஒன்று சொல்லுகிறேன். செட்டிநாடு செமெண்ட் என்பதில் யூ இருக்காது, செட்டிநாடு என்றுதான் இருக்கும். சிலம்பு செல்வருக்கு அரசியல் வாழ்க்கையில் தேசிய பற்று மிகுந்திருந்த போதும் கூட தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் இனம், தமிழ் இலக்கியம், தமிழினுடைய பழமை, தமிழினுடைய செழுமை இவைகளின் மீது அவர் கொண்ட பேர் ஆற்றல் தான் அவரை தேசிய கட்சிக்காரர்களால் வருத்தமடைய செய்தது. பாருங்கள், தமிழ் மீது கொண்ட காதலால் அவர் கட்சிக்காரர்களே அவரை மோதலால் எதிர்த்தார். ஞானக்கோவுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் சிலம்பு செல்வர் அந்த தமிழ் பற்றிலே என்றைக்குமே தலை வணங்கியது இல்லை. இந்த வேங்கடம் தென்குமரி என்று பேசிய போது வேங்கடத்தை ஆந்திரர்கள் எடுத்துக்கொண்டார்கள். நான் கூட நினைத்தேன், ஒருவேளை வெங்கடாஜலபதிக்காவது தமிழ் பற்று இருந்து வந்த பக்கம் அவர் சேருவார் என்று. அவர் தமிழர் இல்லைன்னு தெரியுது இப்ப தெளிவா. அது போய்விட்டது. ஆனாலும் இதுலேயும் ஒரு நமக்கு பொருத்தம் இருக்கிறது. திருத்தணிகையிலே இருப்பது குமரன், கீழே இருக்கிறது குமரி. எனவே குமரனும் குமரிக்கு நடுவில் தமிழ்நாடு இருக்கிறது. நண்பர்களே, சிலம்பு செல்வர் வாழ்க்கையில் அவர் வந்த பிறகு தெரிந்த பெயர்கள் தான் யாரை கேட்டாலும் சொல்லுவார்கள். கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயர் யாருக்கு வந்தது? அதுக்கு முன்னாடி எல்லாரும் வஉசின்னார்கள். வி ஓ சிதம்பரம் பிள்ளை என்றுதான் எழுதியிருக்கிறார்கள் எல்லோரும். இவர் வந்த பிறகுதான் கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயர் வந்தது. இது வேற யாராவது சொன்னார்களா? அதுக்கு முன்னாடி விடுதலை வீரர்களின் பெயர்களை கேட்டால் நாம் யார் யார் பேரையோ சொல்லிக் கொண்டிருந்தோம். வீரபாண்டிய கட்டபொம்மன், வஉசியாகவும் கட்டபொம்மனாகவும் அவர் விரும்பியபடி நடித்த சிவாஜி கணேசனுடைய நாளும் இன்றைக்கு அமைகிறது. சிலம்பு செல்வர் சிலப்பதிகாரத்தில் ஒன்று பாருங்கள், எழுதியவர் ஒரு இளவரசர், அரச குடும்பத்தை சார்ந்தவர். எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. பிரான்ஸ் நாட்டில் ஒரு அரசி ஏழைகள் எல்லாம் வந்து சொன்னார்களாம், எங்களுக்கு பிரெட் கிடைக்கவில்லை என்று. அந்த அம்மாவுக்கு தெரியல, ஏன் கேக் சாப்பிடுங்களேன். இளங்கோவடிகளுக்கு எல்லாம் தெரியுமா என்று பார்த்தால் ஒரு இடத்தை பாருங்கள். கோவலனை சாப்பிட கூப்பிடுகிறார்கள் கண்ணகி. கோவலன் உட்காருகிறான். கோவலன் அமருகிற இடத்துக்கு நாம் என்ன பண்ணுவோம்? நமக்கும் வெள்ளைக்காரர்களுக்கும் ஒரு வேறுபாடு என்னவென்று கேட்டால், வெள்ளைக்காரர்கள் சாப்பாட்டை மேலே வச்சிருப்பார்கள், இவன் கீழே உட்கார்ந்து சாப்பிடுவான்.
நம்ம ஊர்ல அப்படி இல்லை. இவன் மனை போட்டு உக்காந்துக்கிட்டு குறிஞ்சி சாப்பிடுவான். இது எந்த ஊர் பழக்கம்? அந்த கோவலனுக்கு ஒரு தடுக்கு போடுறார்கள். இப்போ அதுக்கு என்ன பேரு? மனைன்றமே அதுக்கு தடுக்குன்னு பேரு. யாராவது இப்படி சொல்ல முடியுமா பாருங்கள். தாளப்புல்லின் வெண்தோட்டு கைவல் மகடு கவினுறப் புனைந்த தவிசு. காட்டிலே இருக்கிற ஒரு குரத்தி, அந்த குரத்தி ஒரு காய்ந்து போன பனைமரத்திலே இருக்கின்ற ஒரு ஓலையை அதை உருவி அதன் ஈர்க்கை எடுத்து தன் கையால் புனைந்து தாளப்புல்லின் வெண்தோட்டு கைவல் மகடு கவிருறப் புனைந்த தவிசு. நான் நீதியரசரை கேட்கிறேன், இது போல ஒரு பக்கிங்ஹாம் அரசியால் சொல்ல முடியுமா? ஒரு இளவரசன் இளங்கோ எப்படிப்பட்ட அரச குடும்பத்தை சார்ந்தவர், ஒரு எளிய குரத்தி பெண் புனைந்த தவிசை புனைந்து பாடுகிறார் என்றால் ரொம்ப நுட்பமாக அவரால் நினைக்க முடிகிறது. நம்ம ஊர்ல ரொம்ப பயப்படுவார்கள். மணிமேகலைன்னு பேர் வச்சா கல்யாணம் ஆகாதுன்னு நினைப்பார்கள். மாதவி என்று பேர் வைக்க மாட்டார்கள். சிலம்பு செல்வர் இந்த பெயர்ல ஒன்றும் இல்லை. இந்த மாதவியை பத்தி என்ன சொல்றார் பாருங்கள். நாம நினைக்கிறோம் அவள் ஆடுகிற பெண் என்று. சிறப்பிற்குன்றா செய்கொடு பொருந்திய பிறப்பிற்குன்றா பெருந்தோள் மடந்தை. சித்ராவதி, சித்ராபதிக்கு பொண்ணு. சிறப்பிற்குன்றா செய்கொடு பொருந்திய பிறப்பிற்குன்றா பெருந்தோள் மடந்தை. இளங்கோவடிகளுக்கு பெண்களின் மேல இருக்கிற ஒரு பெருமிதம். ரொம்ப அழகா சொன்னார். இந்த கோவலன், அது மாணவர்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எழுதும் போது பல தடவை கேவலன் எழுதிடுவான். அந்த கோவலன் அந்த கண்ணகி இடத்துல சொல்லுகிறான், குலந்தரு வான்பொருட் குன்றம் தொலைத்த இளம்பாடு எனக்கு நாணு தரும். அம்மா, நான் நிறைய சொத்தை விட்டுட்டேன். இது எல்லாரும் சொல்றதுதான். குலந்தரு வான்பொருள் குன்றம் தொலைத்த, ஓஹோ, குன்று போன்ற செல்வம் போயிற்றா? இளங்கோவடிகள் உடனே விளையாடுறார். சிலம்பு உள கொண், சிலம்புன்னா பெரிய மலைன்னு அர்த்தம். குன்றுதானே போச்சு, கவலைப்படாதீர்கள். எவ்வளவு பெரிய மலைகள் நம்மிடத்தில் இருக்கின்றன, சிலம்பு உள கொண் என்று இளங்கோவடிகளுக்கு ரொம்ப நுணுக்கமா சொல்லுவார். வாயில இருந்து சிலம்பை போட்டு உடைத்தார்கள். சிலம்பை போட்டு உடைத்தால் அந்த மணி உதறுது, அவ்வளவுதானே, அது உதறுதுன்னு போடலாம். அது போய் அப்படி அடிச்சுதான். மன்னவன் வாய் முதல் தெரிப்ப, இதானே தப்பான நீதி சொல்லிச்சு. எனவே உன் பெயர் நெடுஞ்செழியன் இல்லை, கொடுஞ்செழியன் என்று இந்த கால் சிலம்பு போய் வாயில் அடித்தது. இதெல்லாம் சிலப்பதிகாரத்தில் இருக்கிற ஒரு அழகான காட்சிகள். ரொம்ப சிறப்பு நம்முடைய சிலம்பு செல்வருக்கு. தான் தொட்ட காப்பியங்கள் எல்லாவற்றையும் ஊர் மக்கள் விளங்குமாறு சொன்னார். வரலாற்றுக்கு கட்டபொம்மன், காங்கிரஸ் இயக்கத்துக்கு வ உ சி, பிறகு சிலப்பதிகாரத்தை ஒரு இயக்கமாகவே நடத்தி காட்டினார்கள். ரொம்ப அழகாக சொன்னார்கள். அண்ணா வந்து எழுதியது கல் சுமந்த கசடர்னு எழுதினார். அவர் ஒரு நாடகமே போட்டார். ஆனால் இளங்கோவடிகளுக்கு எப்படிப்பட்ட மனம் இருந்தது என்பதை எப்படி நம்முடைய சிலம்பு செல்வர் கண்டறிகிறார் என்றால், உங்களுக்கு தெரியும், சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
அது இந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு பெரிய துன்பம் என்னவென்றால் எல்லாமே துன்பம். அந்த சிலம்பை தொட்டவனெல்லாம் உயிர் போயிடும். அதற்கப்புறம் என்ன ஒரு திக்கல் என்று சொன்னால், யாழ் என்று சொன்னீர்கள், இப்ப அதை யாழே இல்லை, அதுதான் வீணை வந்து விட்டது. யாழுக்கு யாழும் போயிற்று. அரசன் ஆடுகிற பெண்ணை பார்த்து பரிசு கொடுக்கிற பழக்கமும் அவளை அடைந்து விடலாம் என்று நினைக்கிற பழக்கமும் போயிற்று. சிலப்பதிகாரத்தில் ஏறத்தாழ அது ஒரு அவலக்காப்பியம்னு சொல்லலாம். எல்லா விதமான துயரங்களும் உடையது. சேர சோழ பாண்டிய நாடு மூன்றையும் ஒன்றாக்கி காணுகிற இலக்கை கண்ணகியாருக்கு கிடைக்கிறது. கண்ணகியார் சோழ நாட்டில் ஒரு திருமண திருமகளாக இருக்கிறார். பாண்டிய நாட்டில் ஒரு வீர திருமகளாக நிற்கிறார். சேர நாட்டில் ஒரு தெய்வ திருமகளாக நிற்கிறார். அப்ப ஒரு பெண்மணி திருமகளாகவும் வீர பெருமிதம் கொண்ட மகளாகவும் தெய்வ பொலிவு திகழ்கின்ற மகளாகவும் மாறுவது.